மேடம் எக்ஸ்கியூஸ் மீ என்ன இதோ பாருங்க நீங்க படிச்சவங்க ஒண்ணும் இல்லாத சின்ன விஷயம் பன்னெண்டு வரியில ஒரு தமிழ் பாட்டு பாடினதுக்கு கோர்ட் வரைக்கும் கொண்டு வந்து விட்டுட்டீங்களே நமக்குள்ள பேசி தீர்த்துக்கிட்டா ராசியா போயிடும் என்ன சொல்றீங்க உங்களை மாதிரி காலி பசங்களை கோர்ட்டுக்கு ஒரு தடவை இழுத்தாத்தான் ஊர் உலகம் உருப்பிடும் இதோ பாருங்க நீங்க திட்டினா கூட பரவாயில்ல கேஸை வாபஸ் வாங்கிட்டா போதும் வாபஸா வயசு பொண்ணுல பாத்து யாரும் திறந்து பாடக்கூடாது அதுக்குதான் கூட எனக்கு என்ன நாம சந்திப்போம் ரெண்டு கமிஷன் கண்ணுக்கு பளிச்சுன்னு தெரியுது முதல்ல மூத்தவளுக்கு கனெக்ஷன் கொடுப்போம் ரெண்டாவதுக்கு பின்னால அப்படி எல்லாம் உன் ஒண்ணு விட்டுற மாட்டேன்

இப்படி கிண்டலா பேசி பேசி உங்க பொண்ணுங்க கிழவிங்களா ஆயிட போகுது அட போயா இப்படித்தான் போன தடவை ஒரு மாப்பிள்ளைய கூட்டிட்டு வந்து அஞ்சு அடி ஆரங்குளம் இருப்பான்னு சொன்னேன் அவனை பார்த்தா இவ்வளவு உயரத்துல இருக்கான் அஞ்சு அடி ஆரங்குளம் நான் அகலத்தை சொன்னேன் நீ உயரம்னு எடுத்துக்கிட்டா அதுக்கு நான் என்ன பண்ண முடியும் இந்த பாரு இப்போ அழகு அறிவு அந்தஸ்து ஐட்டம் வாரியா பசங்களை பிரிச்சு கூறு போட்டு வச்சிருக்கிறேன் நீங்கிற மாதிரி இந்த தஞ்சாவூர் பண்ணியை பத்தி நீ என்ன நினைக்கிறாள் செத்து போயிட்டாரு இருந்த போது பயங்கரமா தண்ணி அடிப்பாரமே தொழில் விவசாயம் பாசனம் இருக்கத்தான் செய்யும் அதுல பாரு அவருக்கு ஒரே ஒரு பையன் பண்ண செத்ததுக்கு அப்புறம் அஸ்தியை கரைச்சான் இப்ப ஆஸ்தியை கரைச்சு இருக்கான் நல்ல பச உள்ள உள்ள இடமா எங்கேயாவது போஸ்ட் ஓட்டுறதுக்கு அனுப்பு ஆமா கையில என்ன கொடுப்ப புதுசா என்னையா கொடுக்க போறேன் அவங்க என்ன எதிர்பார்ப்பாங்க இதே பையனுக்கு வேற ஒரு இடத்துல ஐம்பதாயிரம் கொடுக்க ரெடியா இருக்கிறாங்க என்ன சொல்ற எனக்கு ஒன்னும் ஆட்சேபனே இல்ல அம்பதாயிரம் ரூபாய் அங்கே வாங்கிக்கிற சொல்லு பொண்ணு இங்க கட்டிக்க சொல்லு ஆனாலும் உனக்கு பேராசை இந்த வாரியா, தங்கமான பையன் தரமான குடும்பமா இருந்தா சொல்லு இல்லைனா நடைய கட்டு அவ்வளவு சொல்லமா நடைய கட்டிடுவேனா லாக்கல விழுந்துட்டான் மாட்டிக்கினான் பரமசிவன் பார்வதி ரெண்டு பசங்க மூத்தவன் கணேசன் இளையவன் முருகன் எப்படி கணேசன் பழத்தை எடுத்துக்கிட்டான் முருகன் கோவிச்சிட்டு போய் மொட்டை அடிச்சுட்டு பள்ளியில உட்காந்துட்டான் இந்த திருவிளையாடல் விளையாட்டுல எங்கிட்ட வச்சுக்காத நான் சொல்ல வந்தது பட்டணத்துல உள்ள பரமசிவன் ஃபேமிலி மூத்தவன் கணேசன் மிருதங்க வித்வானா இருக்கிறான் இளையவன் முருகன் போட்டோ ஸ்டுடியோ வச்சிருக்கிறான் அதிகமா எதிர்பார்க்காத அட்டக்கம் ஒட்டுக்கமான பேமிலி பேசாம இல்ல கலந்துரு நான் நினைச்ச மாதிரியே அமைஞ்சு போச்சு பொண்ண பாக்குறதுக்கு பொறுப்புட்டு வர சொல்லு சரின்னா நான் பார்வதி இன்னைக்கு தான் நம்ம புரோக்கர் உருப்படியா ஒரு பொண்ண பார்த்து கடுதாசு எழுதி இருக்காரு அப்படியா கொஞ்சம் பேரு என்னங்க கருங்குழி கருங்குழிய ஆஹ் அய்யய்யோ அது ஊரு பேரு ஆஹ் ஆமா குடும்பம் எல்லாம் அப்படிங்க அக்கா தங்கச்சிய ரெண்டு பேரா அவங்க ரெண்டு பேருக்கும் ஒரே அப்பா அப்படியே இன்னும் கேளு பெரிய இடம் எக்கச்சக்கமான நில போலாம் பெரியவ பேரு ராஜி அவளைத்தான் நம்ம பையன் கணேசனுக்கு பாத்துருக்காரு அட அது இருக்குதுங்க கல்யாணம் பேச்சு எடுத்தாவே நம்ம புள்ள காதை பொத்திட்டு ஓடுறான் அவள கூட்டிட்டு போய் எப்படிங்க பொண்ணு பாக்குறது என்னங்க யோசனை பண்றீங்க இந்த பாரடி பையன் வரும்போது நான் பேசுறதே நீயும் பேசு உண்மையை பேசினா காரியம் கட்டுவிடும் என்ன லெட்டர் பார்வதி கருங்குழி பண்ணையார் வீட்டு கல்யாண கச்சேரிக்கு ஏற்கனவே ஒரு மிருதங்க வித்துவான ஏற்பாடு பண்ணி இருந்தாராம் அவன் சமயத்துல கால வாரிட்டானா உங்களுக்கு யாரையாவது தெரியுமான்னு எனக்கு கடுதாசி எழுதியிருக்காரு உனக்கு யாராவது தெரியுமா எனக்கு என்ன ரொம்ப பயமா இருக்குங்க எவனோ ஒருத்தன் தானடி வாசிக்க போறான் நீயா வாசிக்க போற நீ ஏன் பயப்படுற கேடவா. உடல் பொருள் ஆவி அத்தனையும் மிருதங்காகவே அர்ப்பணிச்சுட்டு ஒரு ஜீவன் இங்க இருக்கிறது உனக்கு தெரியலையா இருந்துகிட்டே ஏசி ரூம் கேட்கறிய கையில வெண்ணைய வச்சுக்கிட்டு நெய் கலையலாமா வெண்ண பழகரா புதுசா ஏதாவது சொல்ல மந்திரிய வச்சுக்கிட்டே மெடிக்கல் காலேஜ் தேர்ற மாதிரி இது நல்லா இருக்கு அப்பா பண்ணியார் வீட்டு கச்சேரிக்கு நான் தான் வாசிப்பேன் என்ன விட்டுட்டு வேற யாராவது மிருதங்க வாசிச்சாங்க ரத்தாடு ஓடும் பயங்கர ரகளிய நடக்கும் அப்புறம் என்னடி உனக்கு சந்தோஷம் தானே ரொம்ப சந்தோஷங்க இருந்தாலும் கொஞ்சம் பயமா இருக்கு என்னமா பயம் நான் உன் பையன் எப்படி வாசிக்கிறேன் நீ வாசிக்கிறது தான் அவளுக்கு பயம்

ஆட்ட முடியாது அசைக்க முடியாது பேசவே முடியாது காரியம் சுலபமா முடிஞ்சிடும் இவதான் பரமசிவம் அது பார்வதி இது கணேசன் திருவிழையாடல் குடும்பமா நேர கைலாசத்து வந்து வர்றாங்களா கழுத்துல பாம்ப காணும் கழுத்துல கிடையாதுங்க இங்க இருக்க பயப்படாதீங்க இது மருந்து எனக்கு ஒரு டவுட் இந்த இடத்துல கச்சேரி என்ன பையன் கச்சேரி கச்சேரிங்கிற பையனுக்கு கலை பைத்தியம் பைத்தியமா

இந்த கன்றாழியத்தை வாயெல்லாம் ஒட்டிக்குமே ஏன் என்ன திறக்கம் நான் சொன்னேன் இது யார் வாயை முடுறதுக்கு என் பையன் வாயை யாருக்குன்னு ஐயோ என் பையன் பிறந்ததுல இருந்து உனக்கு கதையெல்லாம் சொல்லணும் நம்ம இந்த விஷயம் பேசி முடிக்கிற வரைக்கும் அதை திறக்க போனாதியா வாயை இந்த ஐடியா எனக்கு முன்னாலேயே தெரியலையே தெரிஞ்சிருந்தா இத வச்சு பல கல்யாணங்களை முடிச்சு கமிஷனை அள்ளியப்பேனே இப்போ ஒண்ணு கெட்டுப் போலையா இதுல மிச்ச விலகும் அதை எடுத்து கொண்டு போய் குடுத்துட்டா அள்ளு கேவா அப்பா யார் பட போறாங்க என்னால கொஞ்சம் மாட்டா தெரியுதா தீனியா ரொம்ப மோசமான குடும்பமா இருக்கும் இருக்கு பேசிட்டு டிபன் சொல்லுங்க அல்வா மெயின் அல்வா மாதிரி கேக்குறானுங்க இப்படி கொடுமா எதுக்கு ரெண்டு தட்டு எடுத்தீங்க பொண்ண அப்புறம் பார்க்கலாம் முதல்ல டிபன் சாப்பிடு சேக்கிரா அறிவு கட்டவ முதல்ல ஸ்வீட்ட தின்றா சபாஷ் சரியான அல்வா ஒட்டிக்கிச்சா அப்பா இதுக்காக நான் எவ்வளவு பாட்டில் குவந்த ஊத்தின என்ன பையனுக்கு நாக்கு அந்த வெளியே தொங்குதா நாக்கு இல்லைங்க அல்வா அந்த இடத்துல தொங்குது ஓகேன்னா உள்ள இழுத்துக்குவான்

மவுனம் சம்மதத்துக்கு அறிகுறி அறிவுரியாவது தற்கொலையாவது தட்ட மாத்துங்க சரி என்ன தெரியாம தடுமாடுறீங்க இதுல தட்டு பொண்ணு ரொம்ப புடிச்சு போச்சுன்னு உருமுறான் முடிய ஒரு கன்னி பையனோட வாழ்க்கையை பாழாக்குறியே இது உனக்கு நல்லா இருக்குதா